உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு வருகின்ற அந்த முத்தான மூன்று பலன்கள் என்ன பலன்கள், அது என்ன முத்தான மூன்று கிரக பயிற்சி? முதலாவதாக சுக்கிர பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்திற்கு எழுந்தருளுகிறார். கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் சுக்கிரன் சேரும் பொழுது சுக்கிரனும் சந்திரனுமாக இணைந்து இந்த பூமிக்கு நிறைய நன்மைகளை செய்ய போகிறார்கள். பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான். அடுத்ததாக சிம்மத்திலே சூரிய பகவான் ஆட்சி செய்ய போகிறார். சிம்மத்திற்கு சூரியன், சூரிய பகவான் ஆட்சி செய்கிறார். சூரியனோடு சேர்ந்த புத பகவான் புதாதித்ய யோகம் பெறுகிறார். புதாதித்ய யோகம். சோ அடுத்ததாக மூன்றாம் இடத்திலே கன்னியில் செவ்வாய் பகவான் வருகிறார். இந்த செவ்வாய் தருகின்ற அற்புத பலன்கள். சோ இந்த மூன்று கிரக பயிற்சிகளும் சுக்கிரன், சூரியன், செவ்வாய். இந்த கார்னர்ல மீனத்துல சனி பகவான், அதுக்கு கீழே ராகு, இந்த பக்கம் மிதுனத்துல குரு, அதுக்கு கீழே சுக்கிரன் கடகத்துல, அதுக்கு கீழே சிம்மத்துல சூரியனும் புதனும், கன்னியில செவ்வாய் ஒரு பரல் மாதிரி அமைந்திருக்கிறது. இப்படி அமைந்திருப்பதால் இந்த குவாட்ரண்ட சனியும் இந்த குவாட்ரண்ட குருவும் இந்த குவாட்ரண்ட செவ்வாயும் பார்த்துக் கொள்கிறார்கள். மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. யாருக்கெல்லாம் வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கப் போகிறது, தனலாபங்கள் கிடைக்கப் போகிறது, நிறைய விஷயங்களை ராசி ரீதியாக பார்த்துவிடும். மேசராசிக்காரர்களுக்கு ஒன்று எட்டுக்குடிய செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டில் வந்திருக்கிறார். ராசிநாதன் ஆறாம் வீட்டில் மறைவதால் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறீங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடும் சார், அப்படி ஆயிரும் இப்படி ஆயிடும்லாம் நினைச்சுக்கிறீங்க. உண்மையை சொல்ல போனால் ஒன்று எட்டுக்குடையவர் ஆறாம் வீட்டில் செல் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படும். விபரீத ராஜ யோகம். நண்பர்களே, செவ்வாய் தரும் அதிசய பலன்கள்னு ஒரு சாப்டர் இருக்கு. எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது செவ்வாய் தருகின்ற யோகம். நம்ம ஒரு ஒரு விஷயமா நம்ம ஒரு வீடு பார்க்க போறோம் அப்படின்னா, அப்ப நமக்கேற்ற வீடு நம்ம பக்கத்திலேயே ஒரு வீடு கிடைச்சிருக்கு, நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து எளிதில் அக்சசபிளா இருக்கு. சார் நான் ரொம்ப நாளா வீடு தேடிட்டே இருந்தேன், எனக்கு மூன்றாவது வீட்டை வந்து இருக்கிறவர் வீடை வித்துட்டு போறாரு, அவர் அந்த வீட்டை எனக்கே கொடுத்துட்டாரு போன்ற விஷயங்கள் எல்லாம் நான் எதிர்பார்த்திருந்தா கூட இந்த மாதிரி ஒரு வீடு கிடைச்சிருக்காது, எனக்கு பக்கத்திலே வந்துருச்சு, இப்போ இந்த வாடகை வீடு நானே வச்சுக்கலான் இருக்கேன், சொந்த வீடு நானே வச்சுக்கலான் இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுகிறது. ஒன்று எட்டுக்குடையவன் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகம், லேண்டு சம்பந்தப்பட்ட யோகங்கள் கிடைக்கிறது.
செவ்வாய் தரும் அற்புத பலன்கள். செவ்வாய்னா ராஜயோகம், அதாவது வந்து எப்படி சொல்றது, கவர்மெண்ட் பணியெல்லாம் செவ்வாய் தான். சார் எங்கள் அக்கா போய் தாசில்தார் எழுதிட்டே இருக்கா சார், அவளுக்கு கிடைக்கல, ஆனால் நான் ஒரு அட்டம்ப்டை இந்த மாதிரி குரூப் ஒன்று எழுதி பார்த்தேன், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ரிசல்ட் வருமானு தெரியல சார், பயமாக இருக்குது, அவளை மாதிரியே நானும் ஃபெயிலியர் ஆகிடுவேன்னு எங்கள் வீட்டில் பயப்படுறாங்க. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஏன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அரசு பணி கிடைக்கும் என்பது விதி. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணுறேன், சாதாரண போஸ்ட் தான் சார், ஆனால் அந்த போஸ்ட் கிடைக்குமா? Question mark. அது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. செவ்வாயினால் ஏற்படும் மங்களகாரகன், பூமிகாரகன், பூமி சம்பந்தப்பட்ட யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கிறார். தனாதிபதி நான்காம் இடத்திலே இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? உங்களுக்கு வீடு மாடு மனை போன்ற விஷயங்களால் கிடைக்கின்ற பணவரவு, உத்தியோகம், இன்கிரிமெண்ட். ரெண்டு கூடையவன் ஏழு கூடையவன் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது உத்தியோகத்தினால் கிடைக்கக்கூடிய, ப்ரமோஷனால் கிடைக்கக்கூடிய இன்கிரிமெண்ட், இன்சென்டிவ் போன்றவைகள்லாம் கிடைக்கிறது. ரெண்டு கூடையவன் நான்காம் வீட்டில் இருக்கிறார். தனாதிபதி நான்காம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனை போன்ற இடத்தில் இருக்கும்போது அடுத்த படிநிலையை அடைகிறீர்கள். சார் நான் வந்து டெப்டி மேனேஜராக இருந்தேன் சார், இப்போ வந்து நான் இதாயிட்டேன், சீனியர் மேனேஜர் ஆயிட்டேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார். ஆட்சி பெற்ற சூரியன், ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த கேது. ஆறாம் இடத்திலே செவ்வாய், சூரியனோடு சேர்ந்த கேதுவோடு சேர்ந்த புதன், புதாதித்ய யோகம் என்று பெயர். மேஷராசிக்காரர்களுக்கு குழந்தைகளால் மன சந்தோஷம் போன்றவை ஏற்படுகிறது. பிள்ளைகள் பிறப்பதற்கான வழிகள், ஐவிஎஃப் பண்ணதான் சார் முடியும்ட்டாங்க, ஐயுஐ பண்ணாதான் முடியும்ட்டாங்க, அதெல்லாம் சரியாய் உங்களின் காதலின் நிமித்தமாகவே உங்களுக்கு குழந்தைகள் பிறப்பதற்கான வழிகள் கிடைக்கிறது. ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெறும் பொழுது அஞ்சுனா தெய்வ அருள் போன்றவை. மேஷராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி ஆட்சி பெறுகிறார். சூரியன் ஆட்சி பெறுவதால் டீம் லீடர் ஆகக்கூடிய பதவி கிடைக்கின்ற யோகம், அரசியலில் ஈடுபாடு போன்றவை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் மூன்று ஆறுக்குடைய புத பகவான் சூரியனோடு சேர்ந்திருப்பதால் கடன்கள் தீர்கின்ற யோகங்கள் வருகிறது. கடன்லாம் தெரியாது சார், ரொம்ப நாளாக கடன்ல இருந்தேன், அந்த கடன்லாம் சரியாயிடுச்சு. மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. மேஷராசிக்காரர்கள் பண மழையில் நனைய போகிறீர்கள்.
ரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிர பகவான் நான்கில் இருக்கும்போது வாபி சாபின்னு ஒரு டெக்னிக் உண்டு. ஜப்பான்ல பார்த்தீங்கன்னா அது சொல்லுவாங்க வாபி சாபி. நம்ம வீட்டுக்கு நம்ம அம்மாட்ட சொல்லுவோம், நம்ம கெஸ்ட் வராங்க, திடீர்னு அஞ்சு பேர் சாப்பிட வராங்க. எந்த அம்மாவும் வந்து வர வேண்டான்னு சொல்லிடு, ஐயையோ முடியாது, அம்மாவோ மனைவியோ யாரோ சொல்ல மாட்டாங்க. உடனடியாக ஒரு ஒன் ஹவரில் அப்படி பண்ணுவாங்க, இப்படி பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. வந்து பார்த்தா சாப்பாடு ஃபுல்லாக இருக்கும், எல்லாம் பிரமாதம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க விருந்து. எப்படி அது எதிர்கொண்டார்கள்? போட்டு பார்த்துக்கலாம், கையில் இருக்கிறது அள்ளி போடு, நாளைக்கு அதே நாளைக்கு பார்த்துக்கலாம். அது பேர் தான் வாபி சாபி என்று பெயர். இத்தனை நாள் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள், பிஸ்னஸ்க்கான நல்ல நேரம் வரும் என்று காத்திருந்தீர்கள். சார், உலகத்திலே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ஆற்றில் இறங்குவதற்கு நேரம் பார்த்து கொண்டே இருந்தால் ஆற்றில் இறங்கவே முடியாது. குதிச்சிருங்க, அப்புறம் கதை அப்புறம் பார்ப்போம், என்ன ஆயிரப்போது போ என்று எண்ணுபவர்கள் மட்டுமே வெற்றியின் இலக்கை நோக்கி செல்கிறார்கள். இந்த நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தருகின்ற பலன், அந்த நேரத்திற்காக காத்திருக்காம, சார் தொடங்கிட்டேன் சார், பயமா இருக்கு சார், சூரியன் ஆட்சி பெற்றப்ப துவங்கிடுவார், கையில ரெண்டு லட்சம் தான் இருக்கு, இவ்வளவு பெரிய கடை மொத்தம் பத்து லட்சம் ஆகும், எந்த தைரியத்தில் ஆரம்பிச்சனே தெரியல சார். ஊர்ல நீங்க கும்பகம் பெரிய கும்பாபிஷேகம் பண்ணவங்கெல்லாம் கேட்டு பாருங்க, எப்படி இவ்வளவு பெரிய கும்பாபிஷேகம் நடத்தி முடிச்சிங்கன்னு கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? நான் சும்மா ஆரம்பிச்சேன் சார், பணம் எப்படி வந்ததுன்னே தெரில, சாமி காரியம் சாமியே சம்பா சாமியே வசூல் பண்ணி கொடுத்துட்டாருன்னு சொல்லுவாங்க. அது அதுவே நடக்கும். இந்த வாபி சாபி அதுதான் சொல்லுது. என்றுமே நண்பர்களே, இறங்கி விடுங்கள். இறங்கி விட்டால் தன்னால மற்றவை நடந்துவிடும். கீழே போயிட்டு இருக்கின்ற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, இந்த ஸ்ரீமடம்ங்கிறது தலைமை சாத்தன் மடம்னு சொல்றோம். அதாவது இங்கு மட்டும்தான் விஷ்ணுமாயா ஆறு அடி உயர பெரிய சிலையாக அனுக்கிரகமூர்த்தியாக இருக்கிறார்.